நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் 10,000 ரூபாய் இலவசமாக பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். திமுக அரசு பதவியேற்றதை அடுத்து மகளிர் உதவித்தொகை, உயர்கல்வி மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு சூப்பரான திட்டங்களை தமிழக அரசு அறிவித்து வருகிறது. இந்த திட்டங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றதை அடுத்து மாணவர்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு மற்றும் நெறிமுறைகள் வெளியிடப்படுகிறது. அதன்படி உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் ஆராய்ச்சி படிப்பை மேற்கொள்ள 10,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், தமிழ்நாடு அரசு 75 லட்சம் அனுமதித்து இளநிலை மற்றும் முதுகலை பொறியியல், முதுகலை தொழில் படிப்புகள் மற்றும் அறிவியல் பிரிவுகளில் இறுதி ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுடைய ஆராய்ச்சி திறனை ஊக்குவிக்கப்படுகிறது. புதுமையான மாணவர் ஆராய்ச்சி திட்டங்களை தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் வாயிலாக வேளாண்மை, உயிரியல், வேதியியல், பொறியியல், சுற்றுப்புறவியல், மருத்துவம், கால்நடையியல், இயற்பியல் மற்றும் சமூக அறிவியல் போன்ற பிரிவுகளில் செயல்படுத்த 10,000 ரூபாய் வரை நிதி உதவி வழங்குகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய அறிவியல் ஆராய்ச்சி திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு 10,000 ரூபாய் நிதி உதவி தமிழக அரசால வழங்கப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.